அடுத்ததாக குமரி மாவட்டத்தின் ஊடகவியலாளர், ஒரு மிகச்சிறந்த புகைப்பட கலைஞர், அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு ஒரு திறனாய்வு ஆய்வுரை எல்லா விஷயங்களிலும் கலக்கிக் கொண்டிருக்கின்ற, எந்த இலக்கிய மேடை என்றாலும் திரு ஜவகர்ஜி இல்லாத மேடைகளே இருக்காது. அவரை ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
இதில் என்ன பேசுகிறதுன்னு ஒரு தயக்கம். இதில் வேற ஒரு அதிர்ச்சி என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு முன்னாடி பேச வந்த தங்கை சப்டிகா வந்து நான் பேச நினச்சதை பேசிட்டு போகும்போது சொன்னேன், இனிமேல் இந்த மாதிரி கூட்டத்துக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் நான் வந்து என்ன செஞ்சிடலாம், முதலையே ஆமாம் அழைப்பாளர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு ஐயா நன்றி வணக்கம் போயிட்டு வரேன்னு சொல்லி போயிடணும். அந்த மாதிரி அவங்களும் பேசிட்டு போயிட்டாங்க. இந்த காதல் முழுக்க முழுக்க காதல் கவிதைகள், எனக்கும் இந்த காதலுக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டு. காதல் ஏன்னா என் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நான் பாழாக போனது காதல்னால. ஆமாம், பலரும் உசிப்பு விட்டு நம்மளை வந்து காதலை இறங்க வச்சுருவாங்க. அதுபோக என்னுடைய வீடு இருந்தது ஒரு மகளிர் கல்லூரி பக்கத்தில், அருகாமையில் இருந்துச்சு. அதனால் என்னுடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, இது போக என்னுடைய பொழுதுபோக்குங்கிறது கல்லூரி ஒட்டிய கடைகளில் நான் வந்து வீட்டிருக்கிறது. இதுதான் பெரிய என்னுடைய பொழுதுபோக்காக இருந்துச்சு. ஒரு தடவை எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ வந்து ரோட்டில் நின்னா கால் அடித்து உடச்சி போடுவேன் அப்படின்னு. என்னன்னு கேட்டால், அம்மா ஒரு அரசு அதிகாரி, அப்பா வந்து வழக்கறிஞர். அம்மாட்ட வந்து கூட பயணிக்கக்கூடிய ஒருத்தங்க சொல்லிட்டாங்க, பையனுக்கு வெத்தலை பாக்கு கடை போட்டு கொடுத்துருக்கீங்களோ அப்படி. ஆமாம். ஆனால் அம்மா வெத்தலை பாக்கு கடை பையனுக்கு போட்டு கொடுத்துருக்கானா? இல்லையே, அவன் படிச்சுட்டுலாம் இருக்கான். இல்லை, உங்கள் பையன் எப்போவும் அந்த கடையில் தானே இருக்கான். நான் இருக்கிறதுடைய நோக்கம் வந்து கல்லூரியிலேருந்து வரக்கூடிய போகக்கூடிய பிள்ளைகளை அட்டண்டன்ஸ் எடுத்து அவங்கள பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு விட்டு இந்த மாதிரி ஒரு பொறுப்பான வேலையில் இருந்துருக்கேன். அதனால் காதல் எனக்கு வந்து அவருடைய ஒவ்வொரு காதல் கதைகளை படிக்கும்போதும் எனக்கு வந்து திரும்ப திரும்ப எனக்குள்ள ஒரு ஒரு அதை மீட்டுருவாக்கம் பண்ணிச்சுது. ஒரு தடவை அப்பா ஒரு நாள் என்னை கூப்பிட்டாரு, நீ சைக்கிளில் என் பின்னாடி ஏறுன்னாரு. என்ன ஒரு தடவையும் அவர் இப்படி கூப்பிடுறது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி போனேன். ஏறி உட்காந்தேன். நேராக ஒரு கோயிலில் கொண்டு விட்டார். அப்பா கோயிலுக்கு போகக்கூடிய வழக்கமே கிடையாது. அதிர்ச்சியாக இருந்து, எதுக்கு என்ன கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு. உள்ளே போனார். கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டாச்சு. கையை நீட்டினார், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு. என்னப்பா? நான் அந்த ஒரு பிள்ளைய டெய்லி நீ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிய, இந்த ஜன்னலில் நிற்கிற அந்த பிள்ளை எங்கள் வீட்டு முன்னாலேயும் போகும் அப்படி 4-5 கேள்வி. ரொம்ப என்னை கோபப்படவே இல்லை. சத்தியம் பண்ணி கொடு, இனிமேல் வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். நம்ம வீட்லேயும் ஒரு தங்கச்சி இருக்குது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னாரு.
வீட்டில் வந்து அத்தனை காதல் கடிதங்களையும் என்னது எரிச்சு போட்டேன். இல்லைன்னா இன்னைக்கு இவருக்கு கூட சுதய கண்ணன் கூட போட்டியா ஒரு நல்ல ஒரு பேர் இலக்கியமான காதல் கடிதங்களை வந்து என்ன செஞ்சுருக்கலாம், ஒரு புத்தக வடிவில் கொண்டு வந்திருக்கலாம். காதல் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. உண்மையிலே வந்து காதல் நினைக்கிறது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோடையோ பெண் வந்து ஆணோட காதல் வயப்படுறதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. காதல் எல்லா இடத்துலையும் நமக்கு பல விதங்களில் இந்த பிரபஞ்சத்தின் மீது நமக்கு காதல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். வாழ்கிறதுங்கிறது ரசனையோடு வாழ்கிறது. நான் ஒரு புகைப்பட கலைஞன். எனக்கு எதிரில் என்னுடைய நண்பர் இருக்கிறாரு. ஒரு அந்த புகைப்பட கருவியை அவர் லவ் பண்ணுறாரு, அந்த தொழிலை காதல் பண்ணுறாரு. அதேமாதிரி தான் நான் காட்சிகள் மீது காதல் வயப்படுகிறேன். ஒரு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி பண்ணும்போது அது அந்த காட்சி மீது காதல் வயப்படுறோம். அந்த காதல் வயப்பட்டால் மட்டும்தான் நம்மளால், காட்சியால் ஈர்த்தா மட்டும்தான் நம்மளால் வந்து என்ன செய்ய முடியும், ஒரு நல்ல படைப்புகளை கொண்டு வர முடியும். வாழ்க்கை வாழ்கிறதுலையும் இந்த பிரபஞ்சத்தின் மேலேயும் இந்த இயற்கை மேலேயும் நமக்கு ஒரு காதல் இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த மாதிரியான காதலை தான் அவர் வந்து அவருடைய தொகுப்பில் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு தொகுப்பு சொல் இதில் பேசுகிறதுக்காக நான் எனக்கு நேற்று இரவு ஒரு 3 மணிக்கு எனக்கு ஒரு முழிப்பு வந்தது. பிறகு என்னுடைய லைப்ரரியில், புத்தக லைப்ரரியில் போய் தேடினேன். ஏன் தேடினேன்னு கேட்டாச்சுன்னா, நான் அந்த மாதிரி சின்ன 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 புக்குகளை வந்து இந்த மாதாந்திர புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இலக்கிய புத்தகங்களை பாதுகாக்கிற வழக்கம் உண்டு. அப்போ இது இந்த தொகுப்பில் இருந்து எல்லாருமே அதில் பேசக்கூடும். வேறு ஏதாவது ஒரு காதல் கதை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேடினா, நண்பர் சிவனி சதீசனுடைய முதற் சங்கு புத்தகம் ஒன்று 2022 ஒன்று கையில் கிடச்சிது. அதை ஏன் நான் பத்திரமா வச்சுருந்தேன்னா, இலக்கிய ஜாம்பான் ஜெயமோகனும் கவிஞர் மணிவண்ணனுடைய நட்பை பற்றி அதில் ஒரு கட்டுரை இருந்துச்சு. ஆனால் அது எப்போ அடிபடுன்னு தெரியாது இல்லையா? அப்போ அவர் நட்போடு இருக்கும்போது எழுதுனது. அப்போ நான் அதை பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அதில் பார்த்தாச்சுன்னா சுதைக்கண்ணன் கவிதைகள், காதல் கவிதைகள் இருக்குது. 13 கவிதைகள், பிரம்மாண்டமான கவிதை. அந்த கவிதையை தான் என்ன செஞ்சிருச்சு போயிடுச்சு, இந்த நம்ம சப்திகா எல்லாத்தையும் போட்டு பேசி போயிடுச்சு. எனக்கு எழுந்த கேள்வி என்னன்னு கேட்டால், இவ்வளவு காதல் ஒரு கவிதைகள் எழுதி இவங்களுடைய மனைவி யார், அவங்கள நமக்கு பார்க்கணும். இவ்வளவு டெடிக்கேட்டடாக இவங்க கூட வாழ்கிறதுங்கிறது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மாலை போட்டு நம்ம கும்பிடணும். ஏன்னா ஒரு தெளிவாக கவிதையில் சொல்கிறாரு. ஒரு 2 கவிதையை மட்டும் நான் படிக்கிறேன்.
மஞ்சள் நூல் தாலி தேவதைகள் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு இதில் வந்திருந்தது, முதற்சங்கில் வந்திருந்தது. அதில் வந்து தெளிவாக அவர் சொல்லிட்டார், எம்மா தாயே, நீ என்ன கல்யாணம் பண்ணுறதெல்லாம் சரிதான், எனக்கு ஒன்றுமே தெரியாது. முக்கியமாக என்னன்னு கேட்டால், அவர் இப்போ பேசும்போது கூட அவர் சொன்னார், என் மனைவி தான் வந்து என்னை பைக்கில் கூட்டிகிட்டு போவாங்க, நான் பின்னாடி இருப்பேன்னு. பைக் ஓட்ட தெரியாது, நீ ஓட்டினால் பின்னால் ஒட்டிக்கொள்வேன். ஏடிஎம்மில் பணம் எடுத்து பழக்கமில்லை. வங்கி விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்யும் கட்டங்களில் புகுந்ததில்லை. என்ன புருஷன் என்று தலையெடுத்து கொள்ளாதே, தலையில் அடித்து கொள்ளாதே, புரிந்து கொள், இதெல்லாம் என் வேலை இல்லை. எனக்கு தொழில் கவிதை, பொழுதுபோக்கு புரட்சி. அம்மாவுக்கு சுகர் கூடினால் சுருண்டு விழுவேன், உனக்கு தலை வலித்தால் உடைந்து கிடப்பேன். குழந்தைக்கு காய்ச்சல் அடித்தால் குலுங்கி அழுவேன், பாட்டிக்கு தலை சுற்றினால் பதறி நெஞ்சு வலி வரும். மருத்துவமனைக்கு ஆட்டோவில் வரக்கூட மனம் தைரியமில்லாத புத்தன். அன்பு அதிகமான அவஸ்தையே கபிலவஸ்து அரண்மனையிலிருந்து புத்தனை துரத்தியது. நீங்கள் தொடர்பு கொள்ளும் சந்தாதாரர் வேறு இணைப்பில் உள்ளார். வேதனைதான், சாக மாட்டேன், சத்தியமப்போ. இப்படிங்கிற ஒரு கவிதை அவருடைய. இப்போ பென்னி சார் கூட அவங்க அம்மாவை வந்து அவர் கவனிக்கக்கூடிய ஒரு அந்த பாங்கை வந்து சொன்னார். உண்மையிலேயே உருக்கமான, அவங்க அம்மா மேலேயும் ஒரு தீராத ஒரு காதல் கொண்டவர் தான். அவர் என்கிட்ட பேசும்போது சொல்லுங்க, அம்மா படுக்கையில் இருக்கிறத. இந்த மாதிரி அவருடைய கவிதை முழுக்க அவருடைய உலகம் எழுத்து, அவருடைய ஆயுதம் பேனா, அவருடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க கவிதையோடு தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். கீழே ஒரு சின்ன அடிமட்டத்திலிருந்து தன்னை நிலைநிறுத்தி இன்றைக்கி விருட்சமாக கிளை விரித்து வந்துக்கிட்டு இருக்கார். அவர் வந்து பெரிய ஒரு ஆலமரமாக வளரணும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொண்டாட்டி பிள்ளைகள் மேல் அன்பு அதிகமாகி அதிகமாகி அவர்களுக்கு வரும் சிறு காய்ச்சல் பீச்சலை கூட பார்க்க சகிக்காத அவஸ்தையே கபிலவஸ்து அரண்மனையில் நித்திரை கிடந்த சித்தார்த்தனை கௌதம புத்தா கௌதம புத்தா நட்டர நடு ராத்திரி தட்டி எழுப்பி காலில் செருப்பு கூட போட விடாமல் கண்காணாத காட்டிற்கு செத்தாலும் திரும்பி வந்து விடாதே காரை துப்பி விரட்டியது. கொள்ளி வைப்பது ஒன்றுதான் பாக்கி. காற்றுப்போன ஒரு மடமாது கிழக்கட்டை தாயின் சடலத்தை கட்டைகள் குத்துமே தீ பத்துமே மிதமிஞ்சிய பாச பரிதவிப்பே குத்தி குத்தி பட்டினத்தாரை பற்றற்ற துறவியாக்கி திருவோடு கரும்புடன் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் என திரிய வைத்தது. சுகபோக வாழ்க்கை வேண்டாம் என்று வெறுத்து அல்ல, அது நிலையில்லை என்று துடித்தே ஞானமும் ஞானிகளும் உண்டாகிறார்கள். உன்னிடம் மட்டும் சொல்கிறேன், என் வீட்டுப் பெயர் கந்தன், அரை கிளாஸ் படிக்கும்போது என் வட்டப்பெயர் புத்தன்.